Hi friends, thirty days diet vlog day nine பார்க்குறோம். சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. சனிக்கிழமை காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தி ஆறு முந்நூறு கிராம் இருந்தது. இந்த வெயிட்டு பார்த்திங்கன்னா எழுபத்தாறு ஐநூறு எழுபத்தாறு முந்நூறுக்குள்ளேயே தான் அந்த பத்து நாளுமே சுற்றிட்டு இருக்குது. எனக்கே சங்கட்டமாயிருச்சு, இது என்னடா அப்படின்னு. சரி திரும்ப வெயிட் செக் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா திரும்ப ஆறுநூறு காமிக்குது. எழுபத்தி ஆறு ஆறுநூறுலாம் காமிச்சது. எனக்கே பயமாயிருச்சு, என்னடா இது நம்ம வெயிட்டு திரும்ப திரும்ப வாயை கட்டுப்படுத்தி பார்த்தாலும் இப்படி தான் இருக்குது, சாதாரணமாக ஒயிட் ரைஸ் சாப்பிட்டாலும் இந்த எழுபத்தாறு எழுபத்தி ஏழுக்குள்ளேயே இருக்கே, என்ன தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் செக் பண்ணி பார்த்துட்டே தான் இருந்தேன். திரும்ப மறுபடியும் செக் பண்ணி பார்க்கும்போது எழுபத்தி ஆறு முந்நூறு இருந்தது. சரி இதுதான் இன்றைக்கி நம்மளோட வெயிட்டு எழுபத்தாறு முந்நூறு அப்படின்ட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டேன். ரொம்ப காண்டாகவும் இருக்குது, ஆனாலும் விடவும் முடியல. சரி இப்படியே ஃபாலோ பண்ணலான்ட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீக்கெண்டில் மாவு அரைக்கிற வேலை தான் மெயினாக இருக்கும். மாவு தீந்துருச்சு, அதனால் இட்லிக்கு மாவு அரைச்சிட்டு இருந்தேன். தீர்ந்ததுனால காலையில் டிஃபன் பண்ணலை, சாப்பாடு வடிச்சிட்டு பாவக்காய் காரக்குழம்பு வச்சுட்டேன். பாவக்காய் குழம்பா அப்படின்னு சொல்லி இழுக்கிறாங்க. காப்பி கிடையாது, வேறு எந்த ஸ்வீட்டும் கிடையாது, பாவக்காய் குழம்பு சாப்பிட்லன்னா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்புறம் பசங்கள்லாம் சாப்பிட்டாங்க. என்ன பண்ணுவாங்க, வேறு வழி இல்லைல்ல. ஆனால் எனக்கு நைட்டு செஞ்ச கோதுமை ரவை உப்புமா லைட்டாக ஒரு உப்பு எச்சா போயிடுச்சின்னு சொல்லி சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் செஞ்சேன். அது ரெண்டு பேச்சு வாங்கிட்டு திரும்ப மறுநாள் காலையில் நான் தான் சாப்பிட்டேன். வெள்ளை ரவையாக இருந்தால் கூட மனசார தூக்கி போட்டிருப்பேன், வேண்டாம் அப்படின்ட்டு. இது கோதுமை ரவை கிலோ தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ரூபாய்னு விற்கிது. வேஸ்ட்டு பண்ணவும் மனசு வரல, பழசவும் சாப்பிட்ணும் போல் இருந்தது. சரி சாம்பாரும் சூடாக தான் இருந்தது, அதாவது சூடு பண்ணேன். சாம்பாரும் பழசு, உப்புமாவும் பழசு. என்ன என்னத்தை நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறதா இருக்குது பாருங்கள். குப்பையில் போடுறதெல்லாம் நம்ம தொப்பையில் போட்டுட்டு அலையிறதா இருக்குது. சரின்னு சொல்லி சாப்பிட்டேன். என்ன ஒரு அறிவுபூர்வமாக பேசினாலும் கடைசியில் பழசாக இருந்தாலும் மீந்ததாக இருந்தாலும் இந்த லேடிஸ் தான் சாப்பிட்றதா இருக்குது. சாப்பிட்டு சனிக்கிழமை அன்னைக்கு இந்த மளிகை ஜாமான் எடுத்து வைக்கிறேன். வெள்ளிக்கிழமை நைட்டு வாங்கிட்டு வந்துருந்தாங்க. வெள்ளிக்கிழமை வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன், ஏன்னா ஷார்ட் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இங்கே நெட்டு தீந்து தீர்த்து போடுறாங்க, அதனால தான் ஷேர் பண்ணவே முடியல. லாங் வீடியோ லீவு நாள்னாலே தீர்த்துருவாங்க. அதுவும் நான் கடை வாங்கி கடை வாங்கி ஷார்ட்ஸ் வீடியோ ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை வந்து செக் பண்ணி எடுத்து வச்சிட்ருந்தேன். புளி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் மனு கணக்கில் வாங்கி எடுத்து வச்சுக்குவோம், மாமியார் தான் எடுத்து வைப்பாங்க. இப்போ வந்து தீர்ந்து போச்சு சுத்தமாக. அதனால் கடையில் ஒரு கிலோ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இந்த விரலி மஞ்சள் உளுந்து இதை போட்டு அரைச்சோம்னா கொஞ்சம் முடியெல்லாம் வந்துருமா, சைனிங் கொடுக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் இந்த விரலி மஞ்சள் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதையும் ரெடி பண்ணணும். ரெடி பண்ணேன்னா உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கோல்டு வின்னர் ஒரு லிட்டரும், கடலெண்ணெய் ரெண்டு லிட்டரும், இந்த பச்சை கற்பூரம், ஜவ்வாதெலாம் கேட்டிருந்தேன், ஜவ்வாதை காணோம்.
பன்னீர் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சோப்பு, ஷாம்பு, ஸ்க்ரப்பு, பாத்திரம் தேய்க்கிற சா சோப்பு, வேர்க்கடலை, மிளகாய், கொத்தமல்லி, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரெண்டாயிரத்தி சில்லறை ஆயிடுச்சு மளிகை ஜாமான் பில்லு. அதையெல்லாம் எடுத்து கணக்கு பார்த்து வச்சுட்டு லஞ்சுக்கு போயாச்சு. நம்ம தான் காலையிலேயே சாப்பாடு வடித்து பாவக்காய் குழம்பு வச்சிட்டோம்ல, குழம்பு அப்படியே இருந்தது, தயிர் இருந்தது, அப்படியே விட்டுட்டேன். பசங்களாம் டியூஷன் போயிட்டாங்க. நான் வந்து லஞ்சுக்கு பப்பாளி பழம் சாப்பிட்டேன். பப்பாளி பழம் என்னமோ தெரில ஃப்ரெண்ட்ஸ், விதையும் இல்லை ஒன்றும் இல்லை, நல்லாவே இல்லை, டேஸ்ட்டே பிடிக்கல. தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு கொடுத்துருந்தா. திரும்பவும் பாவக்காய் குழம்பு சாப்பிடாம தப்பிச்சிட்டாங்க எங்கள் பசங்க. முட்டை குழம்பு மதியானம் ஊற்றி சாப்பிட்டு அடுத்த வேலைக்கு பார்க்க போயிட்டாங்க. நான் வந்து பப்பாளி பழம் தான் சாப்பிட்டேன். அதான் பப்பாளி பழம் நல்லாவே இல்லையே, ஃபுல் பப்பாளியும் நான் தான் சாப்பிட்டு முடித்தேன் இன்றைக்கி. நேற்று வரைக்கும் கூட சாப்பிட்டுட்டு என்னோடய மிஷினில் பார்த்திங்கன்னா லூப் தையலாக விழுந்தது. தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டேன். இந்த ஸ்லீவை இன்றைக்கினாச்சும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலான்ட்டு எடுத்து உட்காந்து என் மிஷினுக்கு தையலே விழுகலை. அது தங்கச்சி மிஷினுக்கு தான் போயிட்டேன். ஒரு லெஃப்ட்டு கையில் பார்த்திங்கன்னா பாதி.
பாதி கலரு ஸ்லீவ் கலருக்கே வந்துருச்சு. சரி பரவாயில்ல அப்படின்ட்டு பேக் சைடுக்கு தான் வச்சு ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். நேற்று அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு டே இந்த மாதிரி தான் போச்சு. நீ ஏதாவது ஸ்டிச் பண்ணு நாகு அப்படின்னு சொன்னதுக்கு, ஏ நீ ஸ்டிச் பண்ணால் ஸ்டிச் பண்ணு, ஸ்டிச் பண்ணாட்டிப்பா ஏன்னா எதுவும் சொல்லாத அப்படின்ட்டா. சரி போ அப்படின்ட்டு நானும் அதை மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுட்டு வாக்கிங் போகலான்ட்டு பார்க்குக்கு கிளம்பிட்டோம். அங்கே போனால் ஈவினிங் டைம் எடுக்கலை, கொஞ்சம் இருட்டானதுக்கப்புறம் தான் வீடியோவே எடுத்தேன். ஒரு மூவாயிரம் வரைக்கும் வாக்கிங் ஸ்டெப் நடந்திருப்பேன். வாக்கிங்னாச்சும் இன்க்ரீஸ் பண்ணலான்னு பார்த்தா அதுக்கும் முடியல. எப்படி வெயிட் குறையும்? வாயை மட்டும் கட்டுப்படுத்தியிருக்கோம், சாப்பாடு மட்டும் ஏதோ அளவாக சாப்பிட்றோம். அளவாக இல்லை, கொஞ்சம் ஒயிட் ரைஸ் இந்த மாதிரி ஐட்டம் இல்லாமல் கொஞ்சம் மில்லட் ரைஸு, பழம் இது மாதிரி எடுத்துகிட்ருக்கோம். அது மட்டும்தான் பயன். மற்றபடி இந்த டயட்டில் வெயிட் லாஸ் ஆன மாதிரியே தெரியல. இருந்தாலும் தேர்ட்டி டேஸ்க்கு பல்ல கடிச்சிட்டு ஓட்டிடணும். வாக்கிங் ஸ்டெப் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். வீடியோவை முழுசாக பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அடுத்தவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுக்கோங்க. அடுத்தவங்க பேச்சுனா இந்த வீடியோவும் சேர்த்து தான் சொல்கிறேன். அவரவருக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். அடுத்தவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, ஐயோ அவங்க என்ன சொல்ல போகிறாங்களோ, இவங்க என்ன, அதெல்லாம் நினச்சிக்கவே நினச்சிக்க கூடாது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். நைட்டு கார சட்னிக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அவங்க சித்தப்பா வேறு புட்டு மாவு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுலேயும் கொஞ்சம் சாப்பிட்டாச்சு. அதுலேயும் ஒயிட் சுகர் இருக்குது. அது வந்து கேழ்வரகு புட்டு மாவு, இந்த சிகப்பரிசி புட்டு மாவு.
சூப்பராக இருந்தது. அதை கொஞ்சம் சாப்பிட்டு எல்லாத்துக்கும் தோசை ஊற்றி சட்னி வச்சு குடிச்சா கொடுத்தாச்சு. புட்டு மாவு வேறு சாப்பிட்டோம், நம்ம வேறு எதுவும் சாப்பிட வேணான்ட்டு கஞ்சி, அதுவும் பழைய கஞ்சி, கருப்பு கவுனி கஞ்சி இருந்தது, அது ஒரு டம்ளரு கலக்கி குடித்து என்னோடய டின்னரை முடிச்சிட்டேன். எங்கள் தம்பி பையன் வேறு வந்திருந்தேன். எல்லோரும் ஜாலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மேகா, தியா, மோஹித், அதுக்கப்புறம் மோனிஷ், இவங்க நாலு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பரத் சாப்பிட மாட்டேன்ட்டியான், புட்டு மாவு சாப்பிட்டது எனக்கு ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. நான் வந்து இந்த ஒரு டம்ளர் கஞ்சியை குடிச்சிட்டு டின்னரவே முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு தான் ஏதாவது மில்லட் தோசைக்கு ரெடி பண்ணணும். கஞ்சி ஐட்டத்திலேயே போகுது. கஞ்சி சப்பாத்தி ஒன்று, ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு நேரம் ரெண்டு நாள் நேரத்துக்கு பழம், அவ்வளோதான். தூங்க போயிட்டேன். கரு கருஞ்சீரக தண்ணி குடிக்கல. வெயிட் செக் பண்ணுறது பார்த்திங்கன்னா சண்டே அன்னைக்கு செக் பண்ணது. வெயிட்டு எழுவத்தாறு இரநூறு இருக்குது. இது என்னடா நூறு கிராம் மட்டும்தான் லாஸு போல் இருக்குது. சரி பரவாயில்ல, இதுவே பெரிய அதிசயம்தான். பாய். இனி ஞாயிற்றுக்கிழமை வேலையை பார்க்க போயிட்டேன். இதோட வீடியோ முடித்து விட்டது முடிந்து விட்டது. பாய், thanks for வாட்சிங். சண்டே விலாகில் மீட் பண்ணலாம். ஓகேவா? Bye friends, bye bye bye.